தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த க்ஷேத்திர விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அம்பாள் தவம் இருந்து திருக்கல்யாணம் பண்ணிட்ட சிவாலயம் இந்த சிவாலயம். அம்பாள் ஊசிமுனை அளவில் இந்த க்ஷேத்திரத்தில் நின்று தவம் பண்ணி சுவாமியை நோக்கி திருக்கல்யாணம் பண்ணிட்ட சிவாலயம் இந்த சிவாலயம். சிவாலயங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னாலே மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு மூணா சிறப்புகள் சொல்லுவாங்க. இந்த க்ஷேத்திரத்தில் மூர்த்தி அப்படின்னு சொன்னோம்னா சுவாமி அமிர்தகலசநாதர், தலம் அப்படின்னு சொல்லணும்னா திரு கலயநல்லூர், இன்னைக்கு சாக்கோட்டை அப்படிங்கிற பேர்ல இருக்கு. தீர்த்தம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இந்த க்ஷேத்திரத்துக்கு மொத்தம் 2 தீர்த்தம். மகாமக குளம் வந்து ஒரு தீர்த்தம், கோவிலுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய திருக்குளம் வந்து ஒரு தீர்த்தம். இந்த க்ஷேத்திரத்துக்கு ஸ்தல விருட்சம் வன்னி மரம் ஸ்தல விருட்சம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பாடல் பெற்ற சிவாலயம் 131வது பாடல் பெற்ற சிவாலயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பதிவேட்டில் 131வது பாடல் பெற்ற சிவாலயம் இந்த சிவாலயம். இந்த க்ஷேத்திரத்தில் சுவாமியினுடைய பெயர் அமிர்த கலசநாதர், அம்பாளியினுடைய திருப்பெயர் அமிர்தவல்லி. இந்த க்ஷேத்திரம் என்ன விசேஷம், சுவாமி பேர் அமிர்த கலசநாதர் அப்படின்னா,